முன்னோர்களுக்கு வழிபட்டு அதை காகத்துக்கு கொண்டுட்டு போய் அந்த படையலை வச்சு காகம் அதை சாப்பிட்டுச்சு அப்படின்னா அது முன்னோர்கள் சாப்பிட்டதா ஒரு ஐதீகம். ஒரு சில பேர் வந்து டெய்லி வைக்க மாட்டாங்க, அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காகத்தை தேடுவாங்க. நீங்கள் டெய்லி வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா முன்னோர்களுக்கு வழிபட்டு அதை வைக்கும்போது கண்டிப்பாக அது அந்த டைமுக்கு வந்து சாப்பிட வந்துருங்க. நீங்கள் ரெண்டு நேரம் மூணு நேரம் அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு பிடிச்சது சாதமோ அல்லது பிஸ்கட் மிக்சர் இந்த மாதிரி நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா பதிவாக அந்த இடத்துல நமக்கு உணவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் எல்லா காகத்தையும் கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல சாப்பிட வந்துருங்க. ஒரு நாள் ஒரு காகம், ரெண்டு காகம், அஞ்சு, பத்து அப்படின்னு சொல்லி காகத்தோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கும். அது வந்து உங்களோட கர்ம வினையும் கண்டிப்பாக தீருங்க. முன்னோர்கள் சாப்பிட்றதா மட்டும் இல்லை, உங்களோட கெட்ட கர்மான்னு சொன்ன எந்த வினையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காகம் மட்டும் இல்லை, வாயில்லா ஜீவனுக்கு நீங்கள் என்ன உணவுக்கு கொடுத்தாலும் சரி அது நமக்கு வந்து கர்ம வினை தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் காகத்துக்கு மட்டும் இல்லை, வாயில்லா ஜீவனுக்கு நீங்கள் என்ன உணவு கொடுத்தாலும் கண்டிப்பாக சொல்கிறேன் அந்த அவங்களோட கர்ம வினை தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில பேருக்கு வந்து என்னதான் நல்ல சாமி கும்பிட்டு என்ன பூஜை புனஸ்காரம் அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கர்ம வினை இருக்கு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எல்லா வழிபாடும் தடை பண்ணி அவங்களுக்கு ஏதாவது தடை வந்துட்டே இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் கோயிலில் அன்னதானம் கொடுக்குறேன், நான் இவ்வளோ பூஜை பண்ணுறேன், இவ்வளோ புண்ணியம் செய்கிறேன், ஆனால் எனக்கு ஏன் நல்லதே நடக்க மாட்டேக்கு அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது முற்பிறவியில் செஞ்ச பாவமாக கூட இருக்கலாங்க. அது வந்து கர்ம வினையாக நமக்கு வந்து சேரும். இப்பெல்லாம் வந்து கர்ம வினை வந்து முன்னாடி மாதிரிலாம் கிடையாதுங்க. போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் இப்போ கர்ம வினையாக நமக்கு வந்து சேருதுன்னெலாம் அப்படிலாம் கிடையாது. நேற்று பாவம் செஞ்சோமா இன்னைக்கு அந்த karma வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக நமக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு. நேற்று ஒருத்தங்களுக்கு நம்ம தீங்கு செஞ்சோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து நமக்கு ஒருத்தன் தீங்கு செய்ய பின்னாடி வந்து நிற்பான். இதை தான் karma அப்படின்னு சொல்லுவோம். நீ நேற்று ஒருத்தனுக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கியோ அந்த கஷ்டத்தை வேற ஒருத்தன் ரூபத்துல நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் karma கிட்ட இருந்து தப்பிக்க வழி பார்க்கறதுக்கு யாருக்கும் எந்த தீங்குமே விளைவிக்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த karma கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு, நம்ம சிரிக்கிற சிரிப்பு ஒருத்தவங்களோட மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு அந்த சிரிப்பு அப்படின்னா கூட அதுவும் பாவம் அப்படிங்கிற லிஸ்ட்ல தாங்க போய் சேரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரையுமே எந்த விதத்திலையும் மனசு நோகடிக்காம இருந்தாலே இந்த karma கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வாயிலா ஜீவனுக்கு உணவளிங்க, கண்டிப்பா நம்ம கர்ம வினை தீரும்.